Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு M N C spare parts manufacturing கம்பெனியில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இந்த வேலைவாய்ப்பில் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதற்கான விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேலை தேடி இருக்கும் நண்பர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க விவரங்களை பார்த்துடலாம். இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ், வெல்டர், ஃபிட்டர், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் எடுக்கிறாங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல், அதாவது ஆண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். சேலரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஐடிஐயில் ஃபிட்டர், ஐடிஐயில் வெல்டர், அதுக்கப்புறம் டிப்ளமோவில் மெக்கானிக்கல் அண்டு ட்ரிபிள் இ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஏபிசி மூணு ஷிஃப்ட் இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது வயசு மேலே இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்பில் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் செக்டரில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இதில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், அதாவது ஹுண்டாய் பிளான்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் எந்தெந்த ரூட்டுக்குனா இருக்கும் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, நசரத்பேட், செம்பரம்பாக்கம், தண்டலம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம் இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு கேப் வசதி இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னா டிஸ்பிளேல உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கோங்க. இல்லை கால் பிக் பண்ணலாம் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள், வாட்ஸ்அப் குரூப், சோஷியல் மீடியா இதில் எல்லாத்துலேயும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.